அதுதான் சூத்திரம் 8. என்ன அற்புதமான சூத்திரம், ரொம்ப அருமையான சூத்திரம். இதில் விட்டு பாரு, அடுத்த சூத்திரத்தில் ஒருவன் பாரு. இதை கொண்டு விட்டும் பொழுது தவத்தினில் தம்முதல் குருமாய் ஐம்புலவுடன் வளர்ந்த அயர்ந்தனை என உணர்த்த விட்டு அந்நியம் மின் அறங்கள் செல்லுமே. இதுக்கு 4 அதிகரணம் 9 வெண்பாக்கள் உள்ளன. சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய சொற்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அந்த சொற்கள் உள்ள கருப்பொருள், ஏதோ இன்பிட்வீன் லைன்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, அந்த கருப்பொருளை எடுத்து சொல்லுவது தான் வித்யாகுருனுடைய வேலை. அதான் வித்யாகுரு செய்யணும். அதை விட்டுட்டு தவத்தினில் தவத்தினில் தம்முதல் தம்முதல் குரு என்று அந்த காலத்தில் சொல்லுவாங்க. சிந்திக்க மாட்டாங்க. சிந்திக்கணும். சிந்திக்க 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 தான் தெளிவு வரும். இதில் ரொம்ப அருமையாக அமைச்சிருக்கிறார் சுவாமி meikandar சுவாமி. எப்படி அமைச்சிருக்காருன்னா, 8ஆம் யுத்தத்தில் கேள்வி ஞானத்தை ஏற்படுத்துறார், 9ஆம் யுத்தத்தில் சிந்தித்தல் ஞானத்தை ஏற்படுத்துறார், 10ஆம் யுத்தத்தில் தெளிதல் ஞானத்தை ஏற்படுத்துறார், 11ஆம் யுத்தத்தில் நிட்டை கூடுதல் ஆகிய வீடு பேற்று ஞானத்தை ஏற்படுத்துறார். சூத்திர அமைப்பு அப்படி. கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடுதல், இப்படி ஆரம்பிச்சிருக்கிறார். இப்ப சுவாமி சொல்றார், நம்மளுக்கு குருநாதர் நமக்கு சொல்றாரு, நம்ம கேட்கிறோம். அதானே இது கேட்டல் தவம். கேட்கதான், கேட்டால் தான் ஞானம் வரும். பேரே கேள்வி ஞானம்னு பேர். ஞானத்துக்கு மட்டும் கேள்வி ஞானம் தான். கேட்டால் தான் ஞானம் பெருகும். அறிவுக்கு கேட்க வேண்டாம், படித்தாலே அறிவு வளரும். நூல்களை படித்தா ஒன்றும் புரியாது. கேட்கணும், கேட்க கேட்க தான் ஞானம் வளரும். ஞானம் வேறு, அறிவு வேறு. அறிவு என்பது பொதுவானது, ஞானம் என்பது நுண்ணறிவுன்னு பேர். இன்னும் சொல்ல போனால் நுண் உணர்வுன்னு கூட சொல்லலாம். நுட்பமாக நுட்பமாக உணர்ந்து ரொம்ப சிறப்பு. இந்த வாரியார் சமையல் அருமையா சொல்வார் இந்த இதில், ஆடும் பரிவேல் அணிசேவல் என பாடும் பணியை பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனைச் சேர்வில் சாடும் தனியானை சகோதரனே என்று காப்புச்சீகளுக்கு அடுத்தால் உள்ள கந்தர் அனுபூதியில் முதல் பாட்டு இது. அந்த முதல் பாட்டில் ஆடும் பரி வேல் அணி சேவல் என்று அருணகிரி பெருமான் சொன்னார். பரி என்பது வாகனம், குதிரை சொல்வார்ல, அது ஆடுகின்ற பரி. முருகப்பெருமான் ஏறி இருக்கிற வாகனம் அது மயில், அது ஆடிக்கொண்டே இருக்கும், ஆடிக்கொண்டே இருக்கும். அதனால ஆடும் பரி என்றார். சேவல் தான் கோழியை விட அழகானது, அதனால அணி சேவல் என்று சொன்னார். அங்க அடமலை கொடுக்கிறார். வாரியார் சாமியோட கருத்தை பாருங்க, இன்னும் அருமையா சிந்திச்சிருக்கார் பாருங்க. ஆடும் பரி என்றார், பரிக்கு அடமலை ஆடும் என்றார். சேவலுக்கு அடைமொழி அணி என்றார். வேலுக்கு மட்டும் ஏன் அடை கொடுக்கவில்லை சிந்திக்கிறார். வேல் என்ற சொல்லுக்கு வெல் என்பது பகுதி, வெல்லும் தன்மையுடையது வேல் ஆகலின் அதற்கு அடை தேவையில்லை என்று விட்டார் அப்படிங்கிற சாமி.
வாரியார் சுவாமியுடைய விளக்கம் அது ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன் எப்படி வேல் வெல்லுதன்னுடையது? கூர்த்தது, கூர்த்தது, விரிந்தது, ஆழ்ந்தது. ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே திருவாசகம். இதுதான் வேல். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. நுண்பொருள் நுட்பங்கிறது அப்படி இங்கே குத்தி அங்கே எடுத்துடும். அந்த வேல் அப்படி போன உடனே சூரபத்மன் தலை துண்டாயிட்டுல, சேவலும் மயிலுமானான் அப்படிம்பார் அருணகிரிநாதர் சொல்வார். அதுபோல இந்த இதில் சொல்லும் பொழுது அந்த சொற்கள் வந்து அப்படி அற்புதமாக ஒவ்வொரு சொல்லுலையும் அவ்வளோ நுண்பொருள் இருக்கும். அந்த நுண்பொருளை எடுத்து விளக்குவது தான் வித்யாகுருவனுடைய வேலை. அதைத்தான் செய்யணும் வித்யாகுரு. அதை எடுத்து சொல்லும்போது தான் இந்த மாணவர் கேட்டுக்கொண்டிருக்கிறாரு, வித்யாகுருவோட பாடம் கேட்கிறாரு மாணவர், அவருக்கு தெரியாத நுண்பொருளை எடுத்து வித்தை தத்துவத்தை தூண்டி விட்டு அது தெரியாத நுண்பொருளை விளக்குவது தான் வித்யாகுருவின் வேலை. அவன் தான் வித்யாகுரு. இந்த வித்யாகுரு நிறைய விஷயங்களை படிக்கணும், படித்து அது நிறைய சிந்திக்கணும், சிந்திச்சு வெளியே சொல்லணும். அதான் அப்படி வித்யாகுருட விஷயங்களை கேட்டு கேட்டு தெளிவு பெற்ற பிறகு நமசியாமூர்த்திகள் யாருன்னா சிவபெருமானே மானுட சட்டதாங்கி வந்துட்டு குருநாதர், அவர் வந்து பாடம் சொல்லி கொடுப்பார். இல்லையா? இப்போ எப்படி இருக்கும் அது? இப்போ தவத்தினில் அப்படிங்கிற சொல்லுக்கு எப்படி பொருள் கொள்ளணும் பாருங்க. இந்த ஆன்மா தான் முன் பல நூறு பிறவிகளில் செய்து செய்து குவித்து குவித்து வைத்திருந்த நல்வினையின் பயன்களாகிய புண்ணிய மிகுதியால். எவ்வளவு புண்ணியம் செய்திருக்கோம். இந்த வகுப்புலேருந்து உட்கார்ந்து பாடம் கேட்குறியா, ஒரு 6 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம் சமணம் கொட்டி உட்காந்துருக்கியா. சில பேர் கால் மூட்டு வலி உள்ளவங்க அங்கே உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் கௌரவமாக உள்ளவங்களும் அங்கே உட்காந்துருக்காங்க. 6 மணி நேரம் உட்காந்துருக்கிறீங்க பாருங்க, பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா உங்களுக்கு உடலை பற்றி நினைவே இல்லை. இருக்கா? வந்து உட்காந்துருந்து எந்திரிச்சு போந்தனையும் you have forgotten your body. அதுதான் வித்யாகுரு சொல். அதான் தவத்தினில் உணர்த்தங்கிறது. தவத்தினில் பல நூறு பிறவி.